தனியார் கல்லூரியில் சீனியர் மாணவர்கள் ஜூனியர் மாணவர்களை பிராங்க் ராக்கிங் செய்வது வழக்கமாக ஒன்றாக பார்க்க முடிகிறது. சமீபத்தில் கூட கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவனை பிராங்க் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு சம்பவமானது நடந்ததை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவன் பிறந்த நாளன்று விபரீத முடிவை எடுத்துள்ளார். திருப்பூர் பச்சையப்பன் நகர் முதல் வீதியைச் சேர்ந்த நாகராஜ் என்பவரின் மகன் சத்யநாராயணன். இவர் கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இவருக்கு சமீபத்தில் அதே கல்லூரியில் உள்ள மூன்று மாணவர்கள் ராக்கிங் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை வெளியில் சொன்னால் உன்னை ஆள் வைத்து அடிப்பேன் எனவும் மிரட்டி உள்ளார்கள். இதனால் மன உளைச்சலில் இருந்த சத்யநாராயணன் இரவில் தூங்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டு வந்துள்ளார். இதனால் வீட்டிலேயே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். மேலும் வாட்ஸ்அப்பில் சிலருக்கு ஆடியோவாக பதிவிட்டு வெளியிட்டுள்ளார். இந்த ஆடியோ தற்போது வைரலாக காவல்துறையினர் விசாரணையை தீவிரப்படுத்தி உள்ளனர்.
அதெல்லாம் மனசே மேம் ரொம்ப ஓவர் திங்கிங் ஆகும். எனக்கு இன்னும் அதை பற்றி அந்த சூர்யா எனக்கு அவன் ஃபோன் பண்ணி மிரட்டுனதுலேருந்து அன்னைக்கு கிளாஸ் முன்னாடி எல்லாத்துக்கும் முன்னாடி அடித்ததுலேருந்து என்னால் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே முடியல மேம். டிப்ரெஷனாக இருக்கு மேம். இன்னைக்குள்ளே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் மேம். ஆனாலும் பயமாக இருக்கு மேம். வேறு அடுத்த வேறு ஏதாச்சும் வந்து பண்ணிடுவான்னு அவனு அவன் யாரையாச்சும் ஆ- ஆளை கூட்டிகிட்டு வந்துடுவான் மேம். மேம் விட்டுருங்க மேம் இதோட. எ- எதுவும் சொல்ல முடியல. எனக்கு மனசே ரொம்ப சைக்காலஜிக்கலாக ரொம்ப எனக்கு மைண்டு ரொம்ப யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல மேம். அன்னைக்கு அது நடந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னால் நாளைக்கு காலேஜ் என்னால் வர வருவேனானே தெரியல மேம். எனக்கு காலேஜ் வரவே பயமாக இருக்கு மேம். மைண்டு ஃபுல்லாக எனக்கு அந்த ஓவர் திங்கிங்காகவே சைக்காலஜிக்கலாக ஃபுல்லாக அதே தான் நினச்சிட்டு இருக்கிறேன் மேம். தூங்க முடியல, சாப்பிட முடியல. இது ஒன்று சொல்கிறேன்.
அதுக்கு இன்னைக்கு நடந்ததுலேருந்து பஸ்ஸில் ஃபுல்லாக ரொம்ப டிப்ரெஷனாக இருந்தேன் மேம். என்னென்னமோ தோணுது மேம். சூசைட் பண்ணிக்கலாம், செத்து போகலாமா, இந்த காலேஜ் வரவே பயமாக இருக்கு மேம். சூசைட் பண்ணிக்கலாம் போல இருக்கு மேம். என்னதான் நான்லாம் மற்ற பசங்க மாதிரி ரொம்பலாம் சொல்லு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.